ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் 19 ரோட்டில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. மேற்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. 10க்கு 16 சைஸ் ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. ஹாலில் பார்த்தோம்னா கபோர்டு ஒர்க் இருக்குது. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 15 வருஷம் ஆகுது. மணல் கட்டடம். வீடு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. 1450 ஸ்கொயர் ஃபீட்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அலாட் பண்ணியிருக்காங்க. 10க்கு 10 சைஸ் கிச்சன், 10க்கு 10 டைனிங் ஏரியா எடுத்திருக்காங்க. கிச்சன்லேருந்து ஒரு அவுட்லெட் எடுத்திருக்காங்க. யூட்டிலிட்டி ஸ்பேஸ் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. அவுட் சைடு போர்ட்டிகோ பார்த்தோம்னா 11க்கு 11 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. போர் அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டுக்கு. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.